திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மார்கழியில் திருவாசகத்துல திரு அண்ட பகுதியில கடைசி சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். இன்றுடன் திருவண்ட பகுதி நிறைவு பெறுகிறது, பாகம் 30. முதல்ல நாம பாடலை பார்த்துடலாம். உருகுவது உள்ளம் கொண்டு ஓர் உரு செய்து ஆங்கெனக்கு அல்லூறு ஆக்கை அமைத்தனன் ஒள்ளிய கண்ணல் கனிதேர் களிரென கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்தேன் கலக்க அருளொடு பரா அமுது ஆக்கினன் பிரமன் மாலரியா பெற்றியோனே. அருமையா அழகா அப்படியே என்னமா சொல்றாரு. அதாவது மாணிக்க வாசகருக்கு இறைவன் வந்து காட்சி தராரு. காட்சி தந்த அந்த நொடி மாணிக்க வாசகருடைய உடம்பு உள்ளம் எப்படி ஆனது அப்படிங்கிறத அப்படி விதவிதமா விதவிதமா அவருக்கு என்னெல்லாம் நடந்தது, தான் எப்படியெல்லாம் வந்து இறைவன் வந்ததை வந்து உணர்ந்தேன் அப்படிங்கிறத இந்த திருவண்ட பகுதியில மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா நமக்கு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுல இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப உள்ளம், அதாவது இப்ப நம்ம கிட்ட இருக்கிற உள்ளம் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த உள்ளம் வந்து உருகக்கூடிய உள்ளம். யாருக்கோ ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா அச்சோ பாவமே அப்படின்னு நம்ம உள்ளம் வந்து உருகும், நம்ம உள்ளம் வந்து உருகும். ஆனா இறைவன் மாணிக்கவாசகர் உள்ளுக்குள்ள போனதுனால உருகுவதே உள்ளமாக, அந்த உள்ளம் ஆல்ரெடி உருகிக்கிட்டே தான் இருக்கு. அப்படி சிவனை நினைத்து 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 அப்படியே உருகி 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 அழுது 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 பாடுறாரு இல்லையா, அந்த உருகுவதே உள்ளமாக மாற்றி விட்டாராம். உருகாமல் இருந்த அந்த மாணிக்க வாசகருடைய உள்ளத்தை உருகுவதே உள்ளமாக மாற்றிவிட்டார். உருகாமல் இருந்த நான் இப்பொழுது உருகுகிறேன் அப்படின்னு பாடுறாரு. அதான் உருகுவது உள்ளம் கொண்டு ஓர் உரு செய்து ஆங்கெனக்கு அங்க எனக்கு நீ என்ன பண்ண, அல்லூறு ஆக்கை அமைத்தனன். என்ன மாதிரி ஆக்கை அமைக்கிறான் அப்படின்னா, அந்த உடம்பு முழுவதுமே அன்பாலான உடம்பாக மாற்றிவிட்டான், அன்பு ஊறும் ஆக்கையாக படைத்து விட்டான். அப்ப இதுலேருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாமளும் இந்த மாதிரியான திருவாசகங்கள், தேவாரம், அப்புறம் எல்லா நூல்களும் தான், திருமந்திரம், திருவருட்பா, இந்த மாதிரியான எல்லா நூல்களையும், பக்தி நூல்கள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் படிக்க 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 நம்மளுடைய உள்ளமும் உருகும். ஏன் உருகாது? சிறுத்தொண்டரோட புராணத்தை கேட்டா நம்மளுடைய உள்ளம் உருகாதா? நந்தனார் வந்து நந்தனார் சரித்திரத்துல அந்த நடராஜரை பாப்பேனா நானு, தில்லை அம்பலனை பாப்பேனா, நான் பார்க்கணுமே பார்க்கணுமே பார்க்கணுமேன்னு உருகி உருகி போகும்போது நம்ம உள்ளம் உருகாதா? அந்த கதையை கேட்கும்போது நம்மளுடைய உள்ளம் உருகாதா? ஏன் உருகாது? கண்டிப்பா உருகும். இப்படி ஒரு பக்தி பண்ணியிருக்காங்களா, இப்படி ஒரு பக்தி பண்ணியிருக்காங்களா? கண்ணப்பன் எடுத்து ஒரு கண்ணை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வலியை பொருட்படுத்தாம இன்னொரு கண்ணை கொடுக்கறதுக்காக காலை சிவன் மேல வச்சானே, அவனுடைய பக்தியுடைய அந்த பக்தியை பார்க்கும்போது நம்ம உள்ளம் உருகாதா? இப்படிப்பட்ட நாயன்மார்களுடைய சரித்திரங்களையும் தேவாரங்களையும் உருகி உருகி நாவுக்கரசர் பாடுவாரே. கண்டேன் அவர் திருப்பாதம்னு ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா பாடுவாரே, அதெல்லாம் கேட்டா நம்மளுடைய உள்ளம் வந்து உருகாதா? இப்படி படிக்க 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 நம்மளுடைய உள்ளமும் உருகும், நமக்கும் வந்து அன்பு அப்படிங்கிற அந்த தன்மை தோன்றும். இதுதான் நாம பக்தி இலக்கியங்கள்லேருந்து எடுத்துக்கணும். நாம இதைத்தான் பக்தி இலக்கியங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்குது. எங்க உன்னுடைய உள்ளம் உருகி அன்பு மேலோங்கி நிற்கிறதோ அங்கு சிவன் கண்டிப்பாக நமக்குள்ளும் வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தான் அந்த பக்தி இலக்கியங்கள் தருகிறது. ஸோ அதைத்தான் வந்து இங்க அழகா சொல்றாரு. அல்லூர் ஆக்கை அமைத்தனன், என்னுடைய உடம்பு முழுவதும் மாறிற்று. என்னுடைய உடம்பை வந்து என்ன பண்றாரு, என்னிடம் அன்பு கசிந்தூறும் உடலை இறைவன் செய்தருளினான் அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, ஒள்ளிய கண்ணல் கனிதேர் களிரென கடைமுறை. இங்க வந்து என்ன பொதுவான, நான் படிக்கிறது வந்து சித்பவானந்தரோட திருவாசகம், அதுல உள்ள கருத்துக்கள்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு யானையானது பசிக்காக அது என்ன பண்ணுமா, கரும்பையும் விளாங்கனியையும் தேடுவது போன்று, யானை வந்து பெரிய வாய் பெரிய வயிறு இருக்கிறதுனால அந்த மாதிரி இதை வந்து போய் தேண்டுமா. அது மாதிரி தகுதியற்ற எண்ணெய் வந்து அது வந்து வெறும் பசிக்காக இதைத்தான் அது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த அப்பேற்பட்ட எண்ணெயை வந்து இறைவன் என்னவா மாத்திருக்கான் அப்படின்னா, தகுதியற்ற எண்ணெய் இறைவன் வந்து தகுதி உள்ளவனாக பேரானந்தத்தில் திளைக்குமாறு மாற்றிவிட்டான். இங்க வந்து சிவகுமார் ஐயா இன்னொரு ஒரு உதாரணம் நல்லா சொல்றாங்க. அதாவது இவ்வளவு கருணையும் கொடுத்த அவர் வந்து வெறும் இப்படியா விட்டுட்டு போவாரு, அந்த மாதிரி ஒரு பசிக்காகவா யானையை விட்டுட்டு போவாரு, யானை வந்து இதை செய்யுது அப்படின்னு விட்டுட்டு போவாரா? இல்லை. அதுக்கு வந்து இன்னொரு ஒரு விளக்கமும் ரொம்ப அழகா சொன்னாங்க. வேளமுண்ட விளாங்கனி போல. இந்த இடத்துல வேளமுண்ட விளாங்கனி போல அப்படின்னா களிறுன்னா வேளம் இல்லையா, அந்த வேளமுண்ட விளாங்கனி அப்படிங்கிற உவமை வந்து நாம பயன்படுத்தியிருப்போம். அப்படின்னா என்னன்னா, ஒரு புழு வந்து அந்த விளாம்பழத்துக்குள்ள போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புழு வந்து என்ன பண்ணும், உள்ளுக்குள்ள போகும்போது அந்த விளாம்பழத்தை அப்படியே மெதுவா, அதுக்கு சாப்பாடு வேணும்ல, அதை சாப்பிட்டு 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 பழம் பார்த்தா வெளியில பெருசா இருக்கும், உள்ளுக்குள்ள உடச்சு பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. அது மாதிரி இவர் இங்கே சிவபெருமான் என்ன பண்றாராம், வேளமுண்ட இவரை வந்து ஒரு ஒரு உள்ளுக்குள்ள போய் இவருக்குள்ள உள்ள பற்றெல்லாம் எடுத்துட்டாராம். பற்றெல்லாம் எடுத்துட்டா அங்க என்ன இருப்பாரு, பார்க்கறதுக்கு தான் மாணிக்கவாசகர் ஒரு உடலோட ஒரு உயிருள்ள பொருளா தெரிவாரு. ஆனா அவர் உள்ளுக்குள்ள நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது, சிவம் ஒண்ணுதான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலையில என்னைய ஆக்கினப்பா, என்னைய வந்து ஆக்கிட்ட கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில். சரி, இவ்வளவெல்லாம் பண்ணினியே, என்னைய ஏன்பா இங்க விட்டுட்டு போன? எனக்கு வந்து நீ தான் தானே வந்து என்னைய வந்து நீ ஆட்கொண்ட, என்னை அப்படி எல்லா விதத்திலையும் என்னை குருவா வந்து நீ ஆட்கொண்ட, யாருக்குமே கிடைக்காத ஒருத்தன் நீனு, அப்பேற்பட்ட பெருமையுடைய நீ எனக்கு இத்தனையெல்லாம் பண்ணிட்டு என்னோட கூட இருந்த அத்தனை பேரையும் கூட்டிட்டு போன நீ என்னைய மட்டும் இங்க இரு, தில்லைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு என்னைய மட்டும் இங்க விட்டுட்டு போயிட்டியே, எதுக்காக விட்டுட்டு போன அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆன்சரை இங்கே சொல்றாரு. ஏன் விட்டுட்டு போனாராம்? கருணைவான் தேன் கலக்க, கருணை, அப்ப கருணை என்கின்ற உயர்ந்த தேனை மறுபடியும் கலக்கிறாராம். எதுக்காக கலக்கிறாரு, எதுக்கு அப்படி பண்றாருன்னா, அருளோடு பாரா அமுது ஆக்கினான். பாரா அமுது அப்படின்னா என்ன அப்படின்னா வணங்குதல், வணங்குதற்குரிய பாடலை வந்து அவர் தரணுமா. வணங்குதற்குரிய அந்த பாடல் எல்லாருக்கும், அந்த பாடல் வந்து எல்லாருக்கும் அவர் அந்த மாதிரியான ஒரு பரா அமுதம், அமுதம் கிடத்தற்கரிய அந்த அமுதத்தை வந்து தரணுமா. அந்த அமுதம் எல்லாருக்கும், பார்த்தவங்க கேட்டவங்க கேட்கறவங்க எல்லாருக்கும் சஞ்சரிக்கின்ற ஒரு அமுதமா இருக்கணும். அப்பேற்பட்ட அமுதத்தை தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவரை வந்து அங்க விட்டுட்டு போயிருக்காரு. சிவஞானம் என்னும் தேனில் திளைத்திருந்து நான் அமிர்த சொரூபம் ஆகும்படி இறைவன் செய்திருக்கின்றான். அப்ப அந்த அவர் என்ன அமுதத்தை நமக்கு தருகிறாரு, என்ன தேனை தருகிறாரு? திருவாசகம் என்னும் தேன். அதை வந்து அந்த திருவாசகம் அப்படிங்க தேன் எப்படி தேனுக்குள்ள எந்த பொருளை போட்டாலும் எப்படி அந்த பொருள் கெட்டே போகாம இருக்குமோ அது மாதிரி இந்த திருவாசகத்தை படிப்பவர்கள் கேட்பவர்கள் எல்லாருக்கும் அந்த நூல் நன்மையையே செய்யும், உய்யும் வழியை கொண்டு வரும். அந்த திருவாசகத்தை நீ பாடு, அந்த திருவாசகத்தை நீ சொல்லு, எழுது அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் இந்த திருவண்ட பகுதி இதுல அதனுடைய ஆன்சரை சொல்றாரு. அதுக்கப்புறம்தான் மாணிக்கவாசகர் திருவாசகத்தை வந்து ஃபுல்லா அந்த அந்த இதுக்காகத்தான் என்னைய விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு மாணிக்கவாசகர் தன்னுடைய அனுபவத்தை சொல்றாரு. இந்த அதாவது அந்த அமிர்தம் இருக்கு, அந்த அந்த பிரம்மா விஷ்ணு அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அமுதத்தெல்லாம் வந்து கடைஞ்சாங்க இல்லையா? அந்த அமுதத்தை வந்து என்ன, அந்த அமுதத்துல என்ன வந்தது? விஷம் வந்தது. இந்த இவரு பண்ற அமுதம் வந்து நஞ்சை முறுக்கு நம்மளுடைய வினைகளெல்லாம் தீர்க்கின்ற அமுதம். அந்த பிரம்மா விஷ்ணு வந்து அவங்களாலெல்லாம் பிரம்மன் மாலரியா பெற்றியானே.
பிரம்மன் மாலுக்கெல்லாம் எட்டாத பேரன்புடைய பெருமான் நீ என்னைய இதை பண்ண வச்சாயே. பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் எட்டாத பேரின்புடைய பெருமான் எனக்கு எட்டினன் ஆனானே. அவங்களுக்கெல்லாம் நீ கிடைக்கல, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத நீ எனக்கு கிடைக்க வச்சு என்னைய இந்த பரா அமுதத்தை எனக்கு வந்து கொடுத்துருக்கியேப்பா, அந்த திருவாசகம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நீ பண்ணு அப்படிங்கிறதுக்காக என்னை இங்கே விட்டுட்டு போயிருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ட பகுதியை மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா நமக்கு வந்து இந்த இத்தனை 180 வரிகளில் வந்து அவ்வளவு அழகா நமக்கு வந்து மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு தடவை இந்த பாடலை பார்த்துட்டு முழுமையான ஒரு பொருளாக பார்த்துருவோம். என்ன சொல்றாருன்னா, உருகுவது உள்ளம் கொண்டு ஓர் உரு செய்து ஆங்கனக்கு அல்லூறு ஆக்கை அமைத்தனன் ஒள்ளிய கண்ணல் கனிதேர் களிரெனக் கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான் தேன் கலக்க அருளொடு பரா அமுது ஆக்கினன் பிரமன் மால் அறியா பெற்றியானே அப்படிங்கிறாரு. உருகுவதற்காகவே எனக்கு ஒரு உள்ளத்தை நீ படைச்சப்பா, அந்த உள்ளம் என்னுடைய உருகாமல் இருந்த உள்ளம் இப்ப உருகுகிற உள்ளமா ஆயிடுச்சு. என்னுடைய உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னா அன்பு ஊறுகின்ற ஒரு உடம்பா ஆக்கிருச்சு. எப்படி வந்து என்னுடைய உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னா என்னுடைய உடம்புக்குள்ள எதுவுமே இல்லை, எல்லா பற்றும் போய் எப்படி வந்து ஒரு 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 புழு வந்து எப்படி ஒரு விளாம்பழத்துக்குள்ள போய் அதனை ஃபுல்லாக தின்னு அந்த விளாம்பழத்துக்குள்ள ஒன்றும் இல்லாமல் பண்ணுதோ அது மாதிரி எனக்கிட்ட இருந்த அத்தனை பற்றுக்கள் எல்லாத்தையும் நீ நீக்கிவிட்டு நீ மட்டும்தான் அங்கே நிறைஞ்சு இருக்கிற மாதிரி பண்றியோ. ஒரு யானை வந்து எப்படி அதுக்கு அதுக்கு அது வந்து ஒரு கரும்பு விளாங்கனி அதைத்தான் தின்னுக்கிட்டு இருக்கும், அதை தவிர அதுக்கு வேற எதுவும் தெரியாது. அப்படி எதுக்குமே இது இல்லாமல் இருந்த எனக்கு எல்லாத்தையும் நீ எனக்கு கொடுத்து எப்படி என்னைய ஒரு பெரிய பொருளை ஆக்கினியோ, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணின, ஏன் பண்ணின அப்படின்னா எனக்குள்ள அந்த கருணை வான் தேனை கலந்து, கருணை என்கின்ற உன்னுடைய தேனை கலந்து என்னை வந்து அருளோடு பரா அமுதாக்கினான் அப்படிங்கிறாரு. பரா அமுது அந்த மாதிரி எல்லாருக்கும் வேண்டுவதற்குரிய ஒரு அழகான ஒரு பாடல்களை பாடு அப்படின்னு சொல்லி நீ எனக்கு ஒரு ஆணையை இட்ட, அது மூலியமா பிறந்ததுதான் இந்த திருவாசகம். இது இப்பே நீ வந்து பிரமன் மாலுக்கெல்லாம் எட்டாதவன், அவங்களுக்கெல்லாம் இந்த பேரின்பத்தை கொடுத்தியா என்னன்னு தெரியாது, ஆனா அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத பேரின்பம் உன்னால் எனக்கு கிடைத்ததப்பா, அதற்கு காரணம் யாரு? நீயேதான் அப்படிங்கிறத தான் தன்னேர் இல்லோன் தானேயான தன்மை நீயா வந்து எனக்கு ஆட்கொண்டு அருளின அப்படின்னு சொல்லிட்டு இந்த 180 வரிகள்ல மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா இறைவனுடைய பெருமைகளை, அதாவது அண்ட பகுதியிலேருந்து எப்பேற்பட்ட அது வந்து நமக்கு வந்து கிடச்சிது, யார் யாரெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் படைச்சாங்க, அறுவகை சமயம் இருந்ததே, அத்தனை பேருக்கும் வந்து நீ கிடைச்சியா கிடைக்கலையே, நீ எப்பேற்பட்டவன், முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லான் தான்கே காண்க காணப்புலியறி அரையோன் காண்க, நீ எல்லா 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 பொருளுக்கும் மேலானவன் இல்லையா, முன்னை பழமைக்கும் பழமையானவன் இல்லையா, ஆதியும் நீதான் அந்தமும் நீதான், அப்பேற்பட்ட பெருமை உடையவன் நீ. நீ வந்து அப்படி எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் அருளக்கூடிய தன்மை உள்ளவன் இல்லையா? அந்த தேவர் இவ்வளவு பெரிய பெருமையுடைய அந்த தேவர்களால் உன்னை அறிய முடியுமா? அறிய முடியாது. நிறையா நூலை படிச்சுட்டா அவங்களால உன்னை அறிய முடியுமா? அறிய முடியாது. யாராலப்பா உன்னை அட முடியும்? வேதம் நிறையா படிச்சுட்டா அவங்களால உன்னை அறிய முடியுமா? அறிய முடியாது. தவம் நிறையா செய்தவங்களால அறிய முடியுமா? அறிய முடியாது. ஆனா இப்படி யாருக்குமே காட்சி கொடுக்காத நீ எப்படி உன்னைய அடையலாம்? நீயா வந்து ஈசன் நீதான் எனக்கு தான் அப்படிங்கிற அந்த தன்மை எதுவும் இல்லாமல் நீதான் எனக்கு துணை, நீதான் எனக்கு கதி அப்படின்னு உன்னையவே சரணடைஞ்சா நீயேதான் வந்து எனக்கு வந்து அருளச் செய்தாய். எத்தனையோ பேர் இருக்க நீ வந்து திடீர்னு என்னை வந்து நீ கூப்பிட்டுட்ட, நீ கூப்பிட்ட அந்த தன்மையை நான் என்னன்னு சொல்றது? எனக்குள்ள அப்படியே என்னுடைய எலும்பெல்லாம் உருகி போற மாதிரி போச்சே, என்னுடைய மயிர்கால்களெல்லாம் கூச்சரிஞ்சிருச்சே, ஐயோ இறைவன் வந்துட்டான் அப்படின்னு நான் உருள்றேன், பரல்றேன், கத்துறேன், கதறேன், எல்லாம் பண்றேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியலையே, உன்னுடைய பேரானந்தத்தை இந்த உடம்பால தாங்க முடியுதா? தாங்க முடியலையே, இவ்வளவு இன்பத்தை இவ்வளவு பேரானந்தத்தை எனக்கு தந்தியேப்பா. ஒரு பார்க்கடல்ல ஒரு அலை வந்து எப்படி உயர்ந்து அலை வீசுது, அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு எப்படி கடலெல்லாம் நிறைஞ்சு இருக்குதோ அது மாதிரி என்னுடைய மனம் அப்படிங்கிறது வந்து ஆனந்தத்துல நிறைஞ்சு தழும்பி கிடக்குது. அந்த ஆனந்தமா அந்த என்னுடைய மனம் வந்து நிறைஞ்சு இருக்குது. அந்த மாதிரியான தன்மையெல்லாம் நீ எனக்கு கொடுத்த, உன்னுடைய பெருமை ஒன்று ஒன்றும் எண்ணி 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 நான் வந்து அனுபவிச்சேன். என்னுடைய மயிர்கால் தோறும் அதை வந்து நீ வந்து உன்னுடைய ஆனந்தத்தை எனக்கு வந்து கொடுத்தப்பா. அப்படி கொடுத்த நீ என்னுடைய உருகாத உள்ளத்தையும் உருகச் செய்த, எல்லாம் பண்ணுன.
எல்லாம் பண்ணிட்டு கடைசியில எல்லாரையும் கூட்டிக்கிட்ட போன நீ என்னைய மட்டும் விட்டுட்டு போயிட்டியே, ஏன்பா விட்டுட்டு போன அப்படின்னா எனக்கு எந்த பற்றுமே இல்லை, நீ கொடுத்த உடம்பு என்னுடைய உள்ளம் வந்து உருகுது, அன்பு வந்து மேலோங்கி இருக்குது, எல்லாமே இருக்குது, என்னுடைய உடம்பு மட்டும்தான் இருக்குது, அதுக்குள்ள என்ன இருக்கு, எது அது வெறும் கூடு, ஆனா அதுக்குள்ள என்ன இருக்கு, சிவன் அப்படிங்கிற ஒரு பேரானந்தத்தை நீ வந்து கருணை தேன் கலந்து எனக்கு கொடுத்துருக்க, ஏன் விட்டுட்டு போன அப்படின்னா நான் வந்து எல்லாருக்கும் இந்த பராமுதத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக என்னைய விட்டுட்டு போயிருக்கியே. இந்த தன்மை பிரம்மன் திருமால் யாருக்காவது கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது. நீயே வந்து என்னை ஆட்கொண்டு குருவாக இருந்து அருளி இந்த திருவாசகத்தை பாடு அப்படின்னு சொல்லி பராமுதத்தை வந்து அருளோடு பரா அமுது ஆக்கினான் அப்படின்னு சொல்லி நீ என்னை பண்ணு அப்படின்னு சொல்லி என்னைய விட்டுட்டு போயிருக்கியப்பா அப்படின்னு சொல்லி தானே ஆன அந்த தானே வந்து தன்னை ஆட்கொண்ட தன்மையையும் இறைவனுடைய கருணையையும் இறைவனுடைய பெருமையையும் இறைவன் வந்து எப்படியெல்லாம் இறைவனை வந்து போற்றாரு, எப்படியெல்லாம் இறைவனை வாழ்க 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 என்று அருள்கிறார் அப்படிங்கிறத இந்த திருவண்ட பகுதி வந்து நமக்கு ரொம்ப அழகா நமக்கு வந்து சொல்லுது. திருவண்ட பகுதியில் மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக நமக்கு வந்து கூறியிருக்கார். இதுலேருந்து நாம் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லார்கிட்டையும் இந்த பக்தி நூல்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அட்லீஸ்ட் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது அதனுடைய பொருள் என்ன, என்ன மாதிரியான ஒரு கட்டத்தில் எழுதியிருக்காங்க. இப்போ மாணிக்கவாசகர் இந்த திருவண்ட பகுதி அப்படிங்கிறத ஒன்று எழுதலை அப்படின்னா அவருக்கு இறைவனை பார்த்து அவருக்கு என்னெல்லாம் நடந்ததுங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? அவர் எப்படியெல்லாம் அவருக்கு வந்து இன்பம் நடந்தது, அவருக்கு எப்படியெல்லாம் அந்த இறைவனை பார்த்த அந்த பேரின்பத்தை அவரை தாங்க முடியாமல் அவர் தவிச்சதெல்லாம் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிற்கிற மாதிரி மாணிக்கவாசகர் நமக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அப்படின்னா மாணிக்கவாசகருடைய பெருமையை நாம என்னன்னு சொல்றது? எப்படி தன்னைய வந்து தாழ்த்திக்கிறாரு, ஒரு நாயேனாகிய உடம்பு பாயுது, இதுக்குள்ள நீ வந்திருக்கியே அப்படின்னு தன்னைய வந்து எவ்வளவு கீழே தாழ்த்தி இறைவனை எப்படி உயர்த்தி நாம இன்னும் எவ்வளவு பண்பா இருக்கணும், எவ்வளவு பக்தியா இருக்கணும் அப்படிங்கிறதையும் மாணிக்கவாசகர் நமக்கு உணர்த்துகிறார். இந்த 30 நாட்களும் வந்து ரொம்ப உணர்ந்து சில சில சமயங்களில் வந்து நிறைய விஷயங்கள் முன்னாடி படித்த அந்த நீத்தல் விண்ணப்பமாக இருக்கட்டும், வேறு சில பகுதிகளும் ரொம்ப நினைவுக்கு வந்தது.
மனசு ரொம்ப உருகி போனது மாணிக்க வாசகரை நினைத்து. ரொம்ப அழகான ஒரு பகுதியாக இந்த திருவண்ட பகுதி வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த வருஷம் 2025 ஆரம்பித்து இந்த 26 வரைக்கும் ரொம்ப நல்லபடியாக சிறப்பாக இந்த பகுதிகளை வந்து படித்தாச்சு. சில பகுதிகளில் வந்து இதில் வந்து நிறையா தத்துவங்கள்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி சித்தாந்தங்கள் நிறைய இருக்குது. அந்த சித்தாந்தங்கள் தத்துவங்கள் அதெல்லாம் வந்து எனக்கு தெரியல. ஸோ எனக்கு என்ன புரிஞ்சுது, நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு எளிமையான தமிழில் வந்து சொல்லியிருக்கேன். கேட்ட அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. இதை நான் படிக்கிறேன்னு சொன்ன உடனே எனக்கு தேவையான அந்த உரைகளெல்லாம் முருகவேல் ஐயா அழகாக எடுத்து தந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வி அப்படிங்கிறதுக்கு பதிலாக நான் விளவி அப்படின்னு சொல்லி படித்தேன். அந்த தவறுகளையும் சுட்டி காட்டினாங்க. ஸோ அதையும் நான் வந்து கண்டிப்பாக திருத்திக்கிறேன். நிறைய தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, நான் அடுத்த தடவை அதை நான் திருத்திக்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன். எப்பவும் போல் இந்த வருஷமும் எனக்கு வந்து தொடர்ந்து இதை கேட்டு ஆதரவளித்த அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த வருடம் வேற ஒரு தலைப்பில் திருவாசகத்தில் நாம் சந்திப்போம். மாணிக்க வாசகர் திருத்தாள் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அவன் அருளால் நாம் எப்பொழுதும் அவன் தாழ் வணங்குவோம். நன்றி, வணக்கம்.